சகல சக்தியும் வாய்ந்தவளே, தன் கரங்களிலே பல நூறு ஆயுதங்களை ஏந்தியவளே, ஆயிரம் கண்களை உடையவளே, சகல ஜீவராசிகளையும் சகல ஆத்மாக்களையும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் ஜனங்களையும் உறவுகளையும் நட்புகளையும் தன் உள்ளே கொண்டவளே, எங்களுக்கு வருகின்ற அனைத்து இடர்களையும் பனி போல களைபவளே, சகல செல்வங்களையும் நூறு நூறு கோடிகளாக தனங்களையும் சம்பத்துகளையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் வாரி வழங்கும் மகாலட்சுமியே, எங்களது இல்லத்திலே இருக்கின்ற பில்லி சூனியம் முதலான வைப்பு முதலான சகலவிதமான திருஷ்டி தோஷங்கள், சத்ரு உபாதைகள் அனைத்தையும் போக்க, அனைத்தையும் தண்டித்து எங்களை காக்கும் வராகியாக இருப்பவளே, எங்களுக்கு தேவையான ஜனவசீகரணம், லக்ஷ்மி வசீகரணம், ராஜவசீகரணம், லோக வசீகரணத்தை தந்தருள ராஜ மாதங்கியாக அமர்ந்திருப்பவளே, பதினெட்டு கரங்களுடன் சகல சக்திகளையும் சகல வல்லமைகளையும் தன்னுள்ளே கொண்டு வாழை எனும் உருவத்தை தாங்கி எங்கள் எங்கள் முன் வந்து நின்று நாங்கள் உன் குழந்தையாயிருக்கின்றோம், எங்களின் குழந்தை வடிவாக நின்று எங்களுடன் கூடி எங்களுடன் விளையாடி எங்களுக்கு இருக்கின்ற அத்துணை துயர்களையும் போக்கி அத்துணை கஷ்டங்களையும் போக்கி மன உளைச்சல்களை போக்கி கால் முதல் தலை வரை இருக்கின்ற அத்துணை நோய்களையும் போக்கி அத்துணை வியாதிகளையும் நீக்கி அத்துணை பிணிகளையும் போக்கி எங்களுடன் எங்கள் குடும்பத்தில் சக்தியாக ஒருவராக, குழந்தையாக எங்களுடன் இருந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் உலகத்தையும் கண்ணென காப்பவளே தாயே, உன் பதம் மணந்தேன். ஓம் ஸ்ரீ பாலாயை நமஹ. ஓம் ஸ்ரீ பாலாயை நமஹ. ஓம் ஸ்ரீ பாலாயை நமஹ. வார்த்தாளி வார்த்தாளி, வாராகி வாராகி, வராகமுகி வராகமுகி, நந்தே அந்தினி நமஹ. ஜம்பே ஜம்பினி நமஹ. மோகே மோகினி நமஹ. எங்கள் இன்னல்களை போக்க வருவாய், எங்கள் கஷ்டங்களை போக்க வருவாய், எங்கள் துயர்களை நீக்க வருவாய். கண்ணென தோன்றும் தாயே, ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆயிரம் கரங்களால் எங்களை அணைப்பவளே, எங்கள் எல்லோரையும் காக்க ஓடி வருவாய். இந்த யாகத்திலே பிரத்யட்சமாவாய். எங்களிடம் இருக்கின்ற எல்லா விதமான ரிணங்களையும் கஷ்டங்களையும் தீயவைகளையும் உன்னிடம் தருகின்றோம். எங்களிடமிருந்து நீ எடுத்துக்கொண்டு எங்களை காத்தருள்வாய் தாயே. வாராகி தாயே, மாதங்கி தாயே, பாலை தாயே, உங்களை வணங்குகிறோம், உங்களை வணங்குகிறோம், உங்களை வணங்குகிறோம். சர்வாபாதா பிரசமனம் தைலோக்கியஸ்ய அகிலேஸ்வரி ஏவமேவ த்வயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. ஜெய் பாலா மகாதிரிபுரசுந்தரி மாதா கி ஜெய். பாலா மகாதிரிபுரசுந்தரி மாதா கி ஜெய். பாலா மகாதிரிபுரசுந்தரி மாதா கி. ஓம் தேவி.